இப்ப சமரச மையத்தில் தீர்வு காணப்பட்ட ஒரு பிரச்சனையை வந்துட்டு எப்படி அமலுக்கு கொண்டு வர முடியும்? அதுக்கு என்னென்ன சட்ட நடைமுறைகள் இருக்குது?
சமரச நீதி மையத்துல நீங்க எடுத்துக்கிற எல்லா முடிவுமே வந்து லீகலி என்ஃபோர்ஸபிள் தான். இன்கேஸ் ஏதாவது ஒரு பார்ட்டி நாளைக்கு பேக் அடிச்சுட்டாங்க, அவங்க வந்து சரியா என்ஃபோர்ஸ் பண்ணல அப்படின்னா நீங்க அந்த ஆர்டரை வச்சுட்டு நீங்க மறுபடியும் கோர்ட்டை அப்ரோச் பண்ணீங்கன்னா கோர்ட் உங்களுக்கு உரிய பரிகாரம் வழங்கும். யாரு நடைமுறைப்படுத்த தவறுனாங்களோ அவங்கள நடைமுறைப்படுத்த வைக்கும்.
இப்ப கோர்ட்டோட தீர்ப்பை நம்ம எக்ஸிக்யூட் பண்றதுக்காக எப்படி நம்ம அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுவோமோ, அதே மாதிரி மீடியேஷன்ல நமக்கு வர தீர்ப்பும் சரி, ஆர்பிட்ரேஷன்ல நமக்கு வர தீர்ப்பும் சரி, இந்த மாதிரி லோக் அதாலத்ல நமக்கு வர தீர்ப்பும் சரி, அந்த தீர்ப்பை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக நம்மளால அப்ளிகேஷன் கோர்ட்ல ஃபைல் பண்ணி அதை நமக்காக எக்ஸிக்யூட் பண்ணிக்க முடியும்.
சமரச நீதி மையம் அப்படிங்கிறது நீங்க உங்களுக்காக உங்க வழக்கை எடுத்து சொல்லி உங்களுக்கு வேணுங்கிற பரிகாரத்தை நீங்க பார்ட்டிஸே பேசி டிசைட் பண்ணிக்கிற ஒரு வரம்னு தான் சொல்லணும். சோ இதை நீங்க எல்லாரும் ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கோர்ட்ல உங்க வழக்கு நிலுவையில இருக்கு, ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கு, இதனால நான் சஃபர் பண்றேன் அப்படிங்கிற பிரச்சனையை நீங்க அவாய்ட் பண்ண முடியும். கோர்ட்டுக்கு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா கோர்ட்டுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணி தான் எல்லாருமே வந்து உங்களுக்கு பரிகாரம் வழங்குவாங்க. சோ அப்படி இருக்கும்போது நீங்க சமரச நீதி மையம் அப்படிங்கிற ஒரு வரத்தை யூட்டிலைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான பரிகாரத்தை நீங்களும் தேடுங்க.